தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் யோவான் 11 அதிகாரம் 32, 33, 34 உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். இயேசு இருந்த இடத்தில் மரியா வந்து ஆண்டவரே, ஆண்டவரே கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானா என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்றார். அவ அழுகிறதையும் அவளோடு கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்ட பொழுது ஆவியில கலங்கி துயரமடைந்து, அவனை எங்கே வைத்தீர்கள் என்றார். ஆண்டவரே, வந்து பாரும் என்றார்கள். பாருங்க, வந்து லாசருங்கிற மனுஷன் அவருடைய சகோதரிகளும் ஆண்டவர்கிட்ட ரொம்ப பிரியமா இருந்தாங்க. அந்த திடீர்னு வந்து யாசரு வந்து இறந்துட்டாரு. இப்ப இவரை கண்ட உடனே அவருடைய சகோதரிகள் வந்து வேதனைப்பட்டு அவரை பார்த்து அழுகிறாங்க. வந்து அவ அழுகிறா, அவங்க கூட வந்த யூதர்கள்லாம் கலங்கி அழுகிறாங்க. இப்ப இவர்களுடைய துயரத்தை இவருடைய கண்ணீரை பார்த்த உடனே அவனை எங்கே வைத்தீர்கள் அப்படின்னு ஆண்டவர் துயரப்பட்டு என்ன பண்றாரு, அந்த லாசருவை வந்து கல்லறைக்குள்ள கொண்டு போட்டு புதைச்சி 4 நாள் சென்ற அந்த லாசருவை வந்து உயிரோட எழுப்பினாரு. பாருங்க, இது என்ன கண்ணீர், அவங்களோட கண்ணீர், அவங்களோட வேதனையை பார்த்தாரு. கண்ணீரை பார்த்ததுனால செத்து போன வந்து அந்த லாசருவை 4 நாள் சென்ற 4 நாள் கழித்தும் நாறி போயிருந்த அந்த கெட்டு போயிருந்த அந்த சரீரத்தை பார்த்து ஆண்டவர் உயிரோட எழுப்பி விட்டாரு. ஏன்? கண்ணீர், வேதனை, துயரம், அவர்கிட்ட நெருங்கி வாழ்ற அந்த வாழ்க்கை, அந்த குடும்பம் அவர்கிட்ட நெருங்கின குடும்பம். அதனால அவங்க அழுகிறதை பார்த்து, அவங்க கூட வந்த யூதர்கள் அழுகிறதை பார்த்து, கல்லறைக்குள்ள போன 4 நாள் சென்றவனே உயிரோட எழுப்பி விட்ட தேவாதி தேவன் உங்களுடைய கண்ணீரை ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்காரு. நீங்களும் வந்து அழுது கொண்டிருக்கலாம். நீங்களும் ஏதோ ஒரு காரியத்தை நினைச்சு கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, எனக்கு எப்பொழுது இந்த ஜெபத்துக்கு பதில் தருவீங்க, எப்பொழுது எனக்கு இந்த காரியத்தை செய்வீங்க ஆண்டவரேன்னு சொல்லி நீங்களும் அழுது கலங்கி கொண்டிருக்கலாம். சில வேளை வந்து நீங்க வேலையை எதிர்பார்த்து கூட அழுகலாம், ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக கூட அழுகலாம், ஒரு திருமணத்துக்கு அவங்களோட பிள்ளைகள் விஷயத்துக்காக நீங்க அழுது கொண்டிருக்கலாம். நீங்க பல காரியங்களை வீட்டை நினைத்து ஒரு வீடு இல்லைன்னு சொல்லலாம் நீங்க ஏங்கி கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்க கண்ணீரை பார்த்து கொண்டிருக்கார். சீக்கிரமாக உங்க கண்ணீருக்கு பதில் தருவாரு. சங்கீதக்காரன் விதமா ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது, கண்ணீரோட விதைக்கிறவன் கெம்பீரத்தோடு அறுப்பான்னு சொல்லலாம் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. ஆண்டவர் கண்ணீருக்கு உடனே பதில் கொடுக்கிறவர். ஆகாருடைய கண்ணீரை பார்த்து வந்து நீரூற்று, அந்த தண்ணீர் இல்லாத இடத்துல நீரூற்றை திறந்து ஆண்டவர் உடனே அவளுக்கு அவருடைய பிள்ளைக்கு தண்ணீரை கொடுத்தவர் தண்ணீருக்கு பதில் கொடுக்கிற தெய்வம். உடனே அவங்களுக்கு வந்து தண்ணீரை குடிக்க கொடுத்தாரு. உங்களுடைய கண்ணீருக்கு ஆண்டவர் பதில் தருவார். நீங்க துயரத்தோட வேதனையோட கலங்கி கொண்டிருக்கலாம். நீங்க பல நாட்களாக வந்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். ஏசப்பா சீக்கிரத்தில் உங்க கண்ணீருக்கு பதில் தருவார். நீங்க வந்து கலங்காதீங்க. கண்டிப்பா உங்களுடைய பாருங்க, செத்து போன லாசரு இன்னைக்கு வந்து மரித்தவர்கள் எல்லாரும் ஆண்டவர் உயிரோட எழுப்பி விட்டுருப்பாருன்னா உலகமே கொடுத்திருக்காது. ஆனா சாகிறதுக்கு எல்லாருக்குமே ஒரு நாள் சாவு வரதான் செய்யும். ஆனா அவங்களோட கண்ணீரை வந்து பார்த்ததுனால கல்லறைக்குள்ள போனவன ஆண்டவர் உயிரோட எழுப்பிப்பாருன்னா உங்க கண்ணீருக்கு நீங்க இந்த உலகத்துக்குரிய காரியங்களுக்காக, உங்களுடைய தேவைகளுக்காக, நீங்க நல்லா இருக்கணும், உண்மையா இருக்கணும், உங்க பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு சொல்லி நீ வந்து ஏதோ ஒரு தேவைக்காக நீங்க கலங்கி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். ஏசப்பா உங்களை கைவிட மாட்டார். உங்க கண்ணீர் சீக்கிரத்துல பதில் தருவார். நீங்க கலங்காதீங்க, நீங்க தைரியமா இருங்க. ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஆட்சி அமைக்கிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்துக்காக ஸ்தோத்திரம் ஐயா. இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரை தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. அப்பா, உங்க பிள்ளைகள் ஆண்டவரை கலங்கி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே, தன்னுடைய பிள்ளைகளை குறித்து, பெற்றோர்களை குறித்து ஆண்டவரே வியாதியில படுத்த படுக்கையில் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஆண்டவரே வேதனையோடு இருக்கிறார்கள் அப்பா. ஏசாப்பா, உங்க பிள்ளைகளுக்கு ஆண்டவரே சீக்கிரத்தில் ஆண்டவரே இந்த பிள்ளைகளுடைய கண்ணீருக்கு நீர் பதில் கொடுங்க ஆண்டவரே, பதில் கொடுங்க ஆண்டவரே. நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் கூட ஆண்டவரே அப்பா பிறந்த நாளை சந்தித்தவர்களுக்காக ஸ்தோத்திரம். திருமண நாளை சந்திக்கிற ஆண்டவரே குடும்பத்தினர்களுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களெல்லாம் தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க. இந்த வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம். விவசாயிகளுக்காக ஸ்தோத்திரம். கடை வியாபாரம் செய்கிறவர்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவங்களுடைய குடும்பத்தினர்களுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம். மீனவர்களுக்காக அவர்களுடைய குடும்பத்தினர்களுக்காக ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. மீனவர்களுக்கெல்லாம் அடிக்கடி ஆண்டவரே போராட்டமும் பிரச்சனையுமாக இருக்கிறது ஐயா. தெய்வமே அவர்களோட குடும்பத்தினர்களுக்கு அப்பா கலங்கி போயிருக்கிறார்கள் அப்பா. ஏசாப்பா இதுக்கெல்லாம் நீர் ஒரு ஆண்டவரே அப்பா விடுதலை கொடுங்க ஐயா. இந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கொடுங்க. ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே யார் யார் என்னென்ன கஷ்டத்துக்காக ஆண்டவர் அப்பா அந்த நேரத்துல கலங்கி நிற்கிறார்களோ தெய்வமே உங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் ஆண்டவர் அப்பா பதில் கொடுத்து ஆசீர்வதி. நீர் திடப்படுத்துங்க ஆண்டவரே, தைரியப்படுத்துங்க ஆண்டவரே. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. எல்லாரையும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க அப்பா. பரிசுத்தவங்களுக்காக ஊழியக்காரர்களுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. பலர் ஆண்டவர் உங்களுடைய பிள்ளைகளை ஊழியக்கார பிள்ளைகள் அப்பா உங்க ஸ்தோத்திர ஊழியங்களை குறித்து, சபையை குறித்து, இடத்துக்காக, ஜெபத்துக்காக கலங்கி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஏசாப்பா உங்க பிள்ளைகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் நீங்க பதில் கொடுங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே.